அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு விசாரணை, என்கொயரி, இதை பற்றிய ஒரு தியானத்தை உங்களோடு நான் செய்கிறேன். நீங்கள் இந்த செய்தியை கேட்டு அதன் பின்னதாக அடுத்தவருக்கும் இதை அனுப்பி அவர்களும் படிக்கும்படியாக செய்யும்படியாக உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். நம்முடைய வேத புத்தகம் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாக எழுதப்பட்ட ஒரு புத்தகம். ஆனால் இன்றைக்கு அதை நாம் படிக்கும்போது இன்றைக்கு வாழ்கிற நமக்கு அது பல வாழ்க்கை பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது. அதில் விசாரணை ஒன்று. வேத புத்தகத்திலே இருக்கின்ற மூன்று விசாரணைகளை இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதை மூன்று தலைப்புகளிலே நான் சொல்கின்றேன். முதல் தலைப்பு முதல் பெற்றோர், இரண்டாவது தலைப்பு முதல் மனிதன், மூன்றாவது தலைப்பு முதல் சபையார். முதல் தலைப்பாக நான் சொன்னேன் முதல் பெற்றோர். நாம் எல்லாருக்கும் தெரியும், முதல் பெற்றோர் ஆதாம் ஏவாள். கடவுளாகிய கர்த்தர் அருமையான அழகான ஏதேன் தோட்டத்தை உருவாக்கி பல கனிமரங்களை உருவாக்கி எல்லாவற்றையும் ஆதாம் ஏவாள் புசிக்கலாம், ஆனால் அந்த நடுமரத்தின் கனியை மட்டும் புசிக்கக்கூடாது என்ற ஒரு கட்டளையை அவர்கள் கொடுத்திருந்தார். ஆனால் இதை அறிந்த சாத்தான் ஏவாளை வஞ்சித்து ஏவாள் அந்த கனியை புசிக்கக்கூடாத கனியை புசித்தாள் என்றும், அந்த கனியை அவர் மட்டும் புசித்ததோடு இல்லாமல் தன்னுடைய கணவனுக்கு ஆதாமுக்கும் கொடுத்தார் என்று சொல்லி நாம் படிக்கின்றோம். இப்படிப்பட்ட நிலையில கடவுள் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் புசிக்கக்கூடாத கனியை புசித்த அவர்களுக்கு தண்டனையை கொடுத்திருக்கலாம். ஆனால் இங்கே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம், கடவுள் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் தண்டனையை கொடுப்பதற்கு முன்னதாக விசாரிக்கிறார். நாம் ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலிருந்து 14ஆம் வசனம் வரைக்கும் படிப்போம் என்றால், கடவுளாகிய கர்த்தர் முதலாவது ஆதாமை விசாரிக்கிறார். ஆதாம் என்ன சொல்கிறார்? நீங்கள் கொடுத்த ஏவாள் தான் என்னை வஞ்சித்தாள் என்று சொல்லி ஏவாள் மீது பழியை போடுகிறார்.
ஆண்டவர் ஏவாளையும் விசாரிக்கிறார். ஆதாமை விசாரித்து அதோடு கூட விசாரணை நிறுத்தாமல் அந்த நிகழ்விலே பங்கு பெற்ற அத்தனை பேரையும், ஆதாமையும் ஏவாளையும் பாம்பையும் கூட ஆண்டவர் விசாரித்து அந்த விசாரணைக்கு பின்னதாகத்தான் கடவுள் தண்டனையை கொடுக்கிறார். ஆதாமை பார்த்து, நீ நெற்றியின் வேர்வை நிலத்தில் விழ பாடுபட்டு சாப்பிடுவாய். ஏவாளை பார்த்து, நீ பிள்ளை பெறும்போது அதிக வேதனையோடு பிள்ளை பெறுவாய். பாம்பை பார்த்து, நீ சபிக்கப்பட்டிருப்பாய், மண்ணிலே நகர்ந்து அப்படியாக சாப வாழ்க்கையை வாழ்வாய் என்று சொல்லி ஆண்டவர் சபிக்கிறார். இங்கே நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரியம், கடவுள் சொன்ன கட்டளையை அவர்கள் மீறினார்கள் என்பது கடவுளுக்கு தெரியும். மீறி நடந்த அவர்களை கடவுள் விசாரிக்காமலேயே தண்டனை கொடுத்திருக்கலாம். கடவுளை பார்த்து யாரும் கேள்வி கேட்க முடியாது. ஆனால் நமக்கு கிடைக்கிற ஒரு அருமையான வாழ்க்கை பாடம், விசாரித்தார். விசாரித்த பின்னதாகத்தான் தண்டனை கொடுக்கிறார். அன்பான சகோதர சகோதரியே, நாம் கடவுளிடத்தில் இன்றைக்கு கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரியம், நம்முடைய வாழ்க்கையிலே பல காரியங்கள் நடக்கின்றன. நமக்கு எதிராக செயல்படலாம், நமக்கு எதிராக பேசலாம், நமக்கு பிடிக்காத காரியங்களை செய்யலாம். அப்படி நடக்கும் போதும் செய்யும் போதும் நாம் ஏனோ தானோ என்று எதையும் செய்யாமல், அல்லது எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று அப்படியும் செய்யாமல், கடவுளாகிய கர்த்தரை போல ஒவ்வொருவரையும் தனித்தனியாக விசாரிக்க வேண்டாம். விசாரித்து அவர்கள் குற்றவாளி என்பதை நிரூபித்து அதற்கு பின்னதாக தண்டனை கொடுக்கலாம். தண்டனை கொடுப்பதும் மன்னிப்பதும் அது நம்முடைய காரியமாக இருக்கலாம். இருந்தாலும் எதையும் விசாரிக்க வேண்டும். விசாரித்த பின்தான் தீர்ப்புகள் இருக்க வேண்டும். இது ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு அருமையான பாடம். இரண்டாவது தலைப்பாக நான் சொன்னேன், முதல் மனிதன் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் காயின், ஆபேல் என்ற ரெண்டு குமாரர்கள். ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலிருந்து 12ஆம் வசனம் வரைக்கும் நாம் பார்ப்போம் என்றால், ரெண்டு பேரும் கடவுளுக்கு காணிக்கை செலுத்துகிறார்கள். அப்படி செலுத்தும் போது கடவுளாகிய கர்த்தர் ஆபேலையும் அவருடைய காணிக்கையும் அங்கீகரித்தார்.
காயினையும் அவருடைய காணிக்கையும் அங்கீகரிக்கவில்லை. இதனாலே காயின் தன்னுடைய சொந்த சகோதரன் மீது எரிச்சல் அடைந்து வயல்வெளிக்கு அழைத்து போய் கொன்று போட்டார். முதல் கொலை காயின் செய்தார். காயின் நினைத்தார், வயல்வெளியிலே யாருக்குமே தெரியாமல் நாம் செய்து விட்டோம் என்று சொல்லி நினைத்தார். ஆனால் கர்த்தர் கொலை செய்த காயினை விசாரிக்கிறார். அப்பொழுதும் கூட காயின் தன்னுடைய தவறை ஒற்றுக்கொள்ளவில்லை. நான் என்ன என்னுடைய சகோதரனுக்கு காவலாளியோ என்று சொல்லி கடவுளுக்கு மறுத்து பேசுகிறார். ஆனால் கடவுள் சொல்கிறார், உன்னுடைய சகோதரனுடைய ரத்தம் இடத்திலே நியாயம் கேட்கிறது என்று சொன்னபோது காயின் தன்னுடைய குற்றத்தை அவன் ஒத்துக்கொள்கிறார். அதற்கு பின்னதாகத்தான் காயினுக்கு கடவுள் சாபத்தை தண்டனையை கொடுக்கிறார். எனவே கடவுள் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு அருமையான பாடம், நம்முடைய வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதை நாம் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்துவிடாமல், ஏனோ தானோ என்று செய்துவிடாமல், எதையும் தீர விசாரிக்க வேண்டும். விசாரித்த பின் அது குற்றம் என்று நிரூபிக்கப்பட்ட பின் தண்டனை கொடுக்க வேண்டும். விசாரணை மிக மிக முக்கியம் என்பதை கடவுள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நான் மூன்றாவது தலைப்பாக சொன்னேன், முதல் சபையார். நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகத்தில் 2ஆம் அதிகாரம், அந்த 2ஆம் அதிகாரத்தில் திருச்சபை உருவானதை நாம் படிக்கின்றோம். அப்படி உருவான அந்த திருச்சபையில முதல் கிறிஸ்தவர்களாக, முதல் சபையாராக இருந்தவர்களிலே அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரத்தில் நாம் படிக்கிறோம், அனனியா சப்பீராள், கணவன் மனைவி. அப்பொழுது அப்போஸ்தலர்கள் ஒரு ஒழுங்கை செய்கிறார்கள். எல்லாரும் அவர்களுடைய சொத்துக்களை விற்று அதை அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்து தேவையோடு இருக்கிற கிறிஸ்தவ மக்களுக்கு, சபை மக்களுக்கு அதை பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்ற ஒழுங்கை செய்தார்கள். எல்லாரும் அப்படி தங்களுடைய சொத்துக்களை எல்லாம் விற்று அப்போஸ்தலருடைய பாதத்திலே அந்த சொத்து விற்ற அந்த தொகையை, பணத்தை கொண்டு வந்து வைத்தார்கள். அப்படி செய்யும்போது அனனியாவும் சப்பீராளும் ஒருவருக்கொருவர் அறிய சப்பீராள் அறிய, தன்னுடைய மனைவி அறிய, தன்னுடைய கணவன் அறிய இருவரும் சேர்ந்து தவறு செய்கிறார்கள். ஒரு பகுதியை தங்களுக்கென்று வைத்து மறைத்து கொண்டு மீதியை அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைக்க போன போது அங்கே பேதுரு தலைமை அப்போஸ்தலராக இருந்த அவர் அனனியாவை பார்த்து கேட்கிறார், நீ இவ்வளவுக்கு தானா இந்த சொத்தை விற்றாய்? அப்போது கூட அனனியா என்ன செய்திருக்கலாம்? ஆஹா, நான் செய்த குற்றம் தவறு தெரிந்துவிட்டது போல் இருக்கிறதே, இப்பொழுதாவது நாம் தவற்றை ஒத்துக்கொண்டு மன்னிப்பை கேட்டு தொடர்ந்து வாழலாம் என்று சொல்லி நினைத்திருக்கலாம். ஆனால் அவர் செய்யவில்லை. அனனியா மிக துணிவாக ஒரு பெரிய பொய்யை சொல்லுகிறார். ஆம், இவ்வளவுக்கு தான் விற்றேன். உடனே அனனியா அதே இடத்துல மரித்து போனார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கொஞ்ச நேரத்துக்கு பின்னதாக அனனியாவுடைய மனைவி சப்பீராள் வருகிறார். அந்த 5ஆம் அதிகாரத்தை நீங்கள் படித்து பாருங்கள். சரி, அனனியா தப்பு செய்தார். அனனியாவோடு சேர்ந்து அவருடைய மனைவியாகிய சப்பீராளும் சேர்ந்து தப்பு செய்தார்கள். எனவே அனனியா அவரை விசாரித்தது போதும், சப்பீராளை விசாரிக்க வேண்டாம் என்று சொல்லி பேதுரு விடவில்லை. சப்பீராள் வந்தபோது சப்பீராளையும் பார்த்து, இவ்வளவுக்கு தானா சொத்தை விற்றாய் என்று சொல்லி கேட்கிறார். அவரும் ஆம் என்று சொன்னபோது தன்னுடைய கணவன் மரித்த அதே இடத்துல அவரும் வீழ்ந்து மரித்து போனார். வாலிபர்கள் அவருடைய உடலை அடக்கம் செய்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இங்கே ஆரம்ப காலத்தினுடைய அந்த திருச்சபையிலே ஆதி கிறிஸ்தவர்கள், அந்த கிறிஸ்தவர்களுக்கெல்லாம் தலைமை பொறுப்பாக இருந்த அப்போஸ்தலர்கள், குறிப்பாக பேதுரு, ஒரு தவறு நடக்கும்போது, சபையிலே ஒரு தவறு நடக்கும்போது, ஒரு குடும்பத்திலே தவறு நடக்கும்போது, எல்லாரும் ஒரு காரியத்தை செய்யும்போது இவர்கள் வித்தியாசமாக செய்தபோது அதை விசாரிக்கிறார். பேதுரு இருந்த இடத்திலேயே அனனியாவையும் சப்பீராளையும் பார்க்காமலேயே தீர்ப்பை சொல்லவில்லை. விசாரித்த பின் தான் தீர்ப்பு. அருமையான சகோதர சகோதரியே, நம்முடைய வேத புத்தகம், நான் ஆரம்பத்திலே சொன்னேன், பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாக எழுதப்பட்ட ஒரு புத்தகம். ஆனாலும் கூட இன்றைக்கும் அது ஒரு அர்த்தமுள்ள புத்தகமாக உங்களுக்கும் எனக்கும் பல வாழ்க்கை பாடங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஆண்டவருடைய வார்த்தையை தாங்கின புத்தகமாக அது இருக்கிறது. இன்றைக்கு நான் 3 விதமான விசாரணைகளை சொன்னேன்.
மூன்று விதமான விசாரணைகளும் தவறு செய்த உடனே விசாரிக்கப்பட்டது, தவறு என்று சொல்லி அது நிரூபணம் செய்யப்பட்டது. அதற்கு பின்னதாகத்தான் அது தீர்ப்பை அவர்களுக்கு கொடுத்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனவே நீங்களும் நானும் கூட, நான் மறுபடியும் சொல்கிறேன், எந்த காரியத்தையும் யாரையும் கெடுத்தோம் கவிழ்த்தோம் என்று சொல்லி அல்லது ஏனோ தானோ என்று சொல்லி செய்து விடாமல் எதையும் தீர்க்கமாக விசாரிக்க வேண்டாம். விசாரித்த பின் அவர்களை தண்டிப்பதும் மன்னிப்பதும் அது நம்முடைய விருப்பமாக இருக்கலாம். ஆனாலும் கூட ஒரு விசாரணை அவசியம். அப்படி விசாரிக்கும் போது நாம் யாரை விசாரிக்கிறோமோ அவர்கள் ஒருவேளை தவறு செய்திருந்தால் அவர்கள் நம்முடைய விசாரணையின் மூலமாக தங்களுடைய மனதிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி மனம் திரும்புவதற்கு வாய்ப்பு இருக்கும். எனவே விசாரணை, ENQUIRY நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்வோம். அது குடும்பமாக கூட இருக்கலாம், கணவன் மனைவியாக கூட இருக்கலாம். அப்படி கணவன் மனைவிய வாழ்க்கையிலே கூட நமக்கு பிடிக்காத பேச்சு, பிடிக்காத செயல் என்று சொன்னால், நான் சொன்ன மாதிரி தீர்க்கமாக விசாரிப்போம், தீர்க்கமாக தெரிந்து கொள்வோம். அதற்கு பின்னதாக தீர்ப்பு சொல்லலாம். எதையும் ஏனோ தானோ என்று எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று சொல்லி நாம் செய்து விடாமல் தீர்க்கமாக விசாரித்து நாம் நம்முடைய வாழ்க்கையை நடத்துவோம். அப்படி நாம் செய்யும்போது ஆண்டவர் செய்த அதே விதமாக நாம் செய்கிறோம். அப்படி செய்யும்போது நமக்கு முன்னால் வாழ்ந்த அப்போஸ்தலர்கள் செய்த அதே விதமாக நாம் செய்கிறோம். எனவே விசாரிப்போம், ஆண்டவருடைய வழியாக நடப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.